Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வாயை வாடகை கூட்டு வதந்தி பரப்பிட்டு இருந்த ஒவ்வொருத்தரையுமே அப்படி செவுல்ல அரைஞ்சா மாதிரி AR Rahman ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. இந்த டைம் பார்த்து AR ரஹ்மானுடைய மனைவி சாய்ரா பானு அவங்களுமே செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே யாரெல்லாம் அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே தரமான பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அவதூறு பரப்பிட்டு இருந்த சில அல்பைங்க, அதுல பார்த்தோம்னா bailwan ranganathan, அடுத்தவன் வீட்டுல என்ன நடக்குது, அடுத்தவன் வீட்டு பெட்ரூம்ல என்ன நடக்குது, இதே வேலையா தெரியக்கூடிய bailwan ranganathan அவரு இப்போ அதுல உள்ள போந்திருக்கிறாரு.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நியூஸ் 10 சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல். AR Rahman திருமணத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா அவங்க அம்மாட்ட சொன்ன ஒரு நிபந்தனை என்னென்னா, எனக்கு வந்து ஒய்ஃப் வந்து படிச்சிருக்கணும். அப்போ அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, நீ படிக்கலையப்பா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் படிக்கலை, நான் என் மனைவி படிக்கணும், அப்போ தான் எனக்கு அந்த வாழ்க்கை சரியாக இருக்கும்.
AR ரஹ்மானுக்கு திருமணமானது 1995ல அவங்க அம்மா பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்கன்னு சொல்லி bailwan சொல்றாருல. 95ல அவங்க அம்மா ரஹ்மான் கிட்ட என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி இந்த பைல்வானுக்கு எப்படி தெரியும்? அவங்க வீட்டுக்குள்ள ஒரு தாய் மகனுக்குள்ள நடக்கக்கூடிய உரையாடல் இந்த பைல்வானுக்கு எப்படி தெரியும்? என்னன்னா இஷ்டத்துக்கு வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது. ஏதாவது ஒருத்தன் எவனா யூடியூப் சேனல்காரன் பணம் கொடுத்து பேசுறது கூப்பிடுவான், அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு மனசுல என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் அடிச்சு விடுறது. இதுல கொடுமை என்னன்னா, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இவர் என்னெல்லாம் சொல்றாரு அதை கேட்கறதுக்கு ஒரு கூட்டம். அதை கேட்டுட்டு ஏய் இப்படிலாம் நம்ம நடந்துச்சா தெரியுமா, அவங்க வீட்டுல இப்படிலாம் நடந்துச்சு தெரியுமா, இந்த நடிகர் அவங்கள இது பண்றாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி இதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. வேலையை எத்தி எந்த வேலையும் இல்லாம இதெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்குது பாருங்க. அதனாலதான் இந்த மாதிரி நபர்கள் இஷ்டத்துக்கு இப்படி வாயை வாடகை கூட்டம் அலைகிறாங்க. அதுலயும் இப்ப நல்லா பாருங்க, இப்போ AR ரஹ்மானுக்கு அவருடைய அம்மா தான் திருமணம் செஞ்சு வச்சாங்க, அரேஞ்ச் மேரேஜ் அப்படிங்கிறாரா. அடுத்து இன்னொரு சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு காதல் திருமணம்ங்கிறாரு.
இசைக்குழுவில் மட்டும் பயணிக்கவில்லை, அவருடைய வாழ்க்கையிலும் பயணிக்கிறார் என்ற தகவல் சாய்ராபானுக்கு வந்துச்சு. எப்பவுமே காதலித்து விரும்பி திருமணம் செய்து கொண்ட சாய்ரா பானுவுக்கு தன்னுடைய கணவன் இன்னொருத்தியை காதலிக்கிறான், அவருடன் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறான், ஒன்றாக இருவரும் ஒரே அறையில் தங்குகிறார்கள் என்ற செய்தி பேரிடியாக வந்து விழுந்தது.
ஆக மொத்தம் என்னன்னா, யார் இவரை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கருத்து வேணுமோ அந்த கருத்துப்படி இவர் பேசுறவர். அதனாலதான் இஷ்டத்துக்கு இப்படி மனசுல நினைக்கிறதெல்லாம் அடிச்சு விடுறாப்புல. bailwan ranganathan ஒரு பக்கம் பார்த்தோம்னா, அடுத்து தமிழா தமிழா பாண்டியன் சொல்லி ஒருத்தர், அவருமே இந்த மாதிரி தான். அவருமே இந்த மாதிரி இஷ்டத்துக்கு கதை அடிச்சு விடுறாரு. அதுலயும் தமிழா பாண்டியன் வந்து அவரு ஒரு அரிய வகை கருத்து ஒன்று சொல்றாரு, யாருமே தெரியாத ஒரு கருத்து. அதை முதல் கேளுங்களேன்.
இல்லை, AR Rahman அவருடைய இயற்பெயர் திலீப் குமார். அவங்க அப்பா பேர் சேகர், அம்மா பேர் கஸ்தூரி. இவர்கள் இந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இப்போ AR Rahman உடைய அப்பா ஒரு இசை அமைப்பாளர்.
AR Rahman முதல்ல அவர் திலீபா தான் இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு AR ரஹ்மானா மாறினாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை என்னவோ ஒரு புதுசா போய் ஆய்வு பண்ணி விஞ்ஞானங்கள் பண்ணி கண்டுபிடிச்சு வந்த மாதிரி இதோ ஒரு அரிய கருத்து மாதிரி இந்த கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு நிறைய பேர் இருக்கிறாங்க, வாயை வாடகை கூடக்கூடிய சில நபர்கள், இந்த bailwan ranganathan, இந்த தமிழா தமிழா பாண்டியன், அப்புறம் இந்த வலைபேச்சுன்னு ஒரு 3 பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாம் இதே தான் வேலை. யார் வீட்டுல என்ன நடக்குது, அந்த பெட்ரூம்ல என்ன நடக்குது, ஏதோ இவங்க எல்லாம் அந்த பெட்ரூம் கீழே நின்று விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி, பெட்ரூம் கீழே நின்று இதே வேலையா இருந்த மாதிரி அந்த மாதிரியே பேசுவாங்க. தனுஷ் மனைவி அவர் பிரிஞ்சது காரணம் என்ன, ஜெயம் ரவி அவர் மனைவி பிரிஞ்சது காரணம் என்ன, யாரோட கள்ள உறவு வச்சிருந்தாங்க, இங்கேயுமே அதே மாதிரி தான். AR Rahman வந்து கூட வேலை செய்யற ஒரு பெண்ணோட பழக்கமா ஏற்பட்டாரு. 4 வருஷம் துபாயில வந்து உல்லாசமா இருந்தாங்க, மனைவியை போட்டு டார்ச்சர் பண்ணாரு, அவரோட மனைவி வந்து ஷாப்பிங் நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க, அப்படி இப்படி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் இவங்க என்னெல்லாம் கற்பனையா நினைக்கிறாங்களோ அதை எல்லாத்தையுமே அடிச்சு விடுறது. காரணம் என்னன்னா, இவங்களை இன்டர்வியூ எடுக்கக்கூடிய சில சேனல்கள் அவங்க இவங்களுக்கு ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்க. அந்த பேமெண்ட் கொடுத்து எனக்கு இந்த கண்டென்ட் படி நீ பேசினா இதை உங்களுக்கு பேமெண்ட் தரேன் அப்படிம்பாங்க. அப்போ அந்த சேனல்காரங்க என்ன கண்டென்ட் எதிர்பார்க்குறாங்களோ அப்படி பேசக்கூடிய வாயை வாடகை கொடுக்கக்கூடிய நபர்கள். இதை நம்ம ஏதோ சும்மா சொல்லல, இதுக்கு ஒரு ஆதாரமும் இருக்குது. இதே bailwan ranganathan சமீபத்தில் விஜயகாந்த் பத்தி, பிரேமலதா விஜயகாந்த் பத்தி பேசினாரு. அப்ப இப்படி எல்லாம் பேசுறாரு. இந்த பைல்வானை எப்படியாவது அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கேப்டன் டிவி சார்பில் ஒரு இவருக்கே கால் பண்ணி வேற ஒரு நபர் மாதிரி பேசுறாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து தேமுதிகவை பத்தியும் பிரேமலதா விஜயகாந்தை பத்தி நீங்க நல்லா திட்டி பேசணும், இதுக்கு எவ்வளவு பேமெண்ட் வாங்குவீங்க அப்படி இப்படின்னு கேட்கும்போது தான் எவ்வளவு பேமெண்ட் வாங்குறேன், நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, 5000 ரூபாய் காசு கொடுத்தா போதும், நீங்க என்ன பேச சொன்னாலும் நான் பேசுறேன்னு சொல்லி அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நபர் தான். அந்த ஆடியோவையும் கேளுங்க.
சேனல் வச்சிருக்கோம் சார். பொலிட்டிக்கல், அது சினிமா அண்ட் பொலிட்டிக்கல் ரெண்டுமே பண்றோம்.
ம்.
ஸோ அதில் உங்களோட நேர்காணல் ஒன்று இந்த வீக் நாங்கள் சென்னை வரோம் சார். ஸோ நீங்கள் என்ன கமர்ஷியல்ஸ்னு சொன்னீங்கன்னா நம்ம நேராக வந்து எடுத்துடலாம் சார்.
டேட் எப்போ?
இல்லை, நீங்கள் சொல்கிற டேட் தான், அதுக்கு உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு தான் நாங்கள் வரோம். ஏன்னா மிச்ச ஒர்க்கெல்லாம் எங்களோட அலைன்மெண்ட் தான். ஸோ நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி we will plan. எங்களுக்கு என்னன்னா டிஎம்டிகே அகைன்ஸ்டாக பேசுகிற மாதிரி வேணும் சார்.
இது
தேமுதிகக்கு அகைன்ஸ்டாக பேசுகிற மாதிரி வேணும்.
No problem, no problem.
ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் ரீசெண்டாக ஒரு வீடியோ பேசியிருக்கீங்க, அது நல்லா போயிருக்கு.
ம்.
ஸோ அதனால தேமுதிக அண்ட் பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள அட்டாக் பண்ணி பேசுகிற மாதிரி வேணும் சார்.
சரி.
ஒரு ரெண்டு கண்டென்ட் வேணும். நீங்கள் கமர்ஷியல்ஸ் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் ஸ்பாட்லேயே பே பண்ணிடுவேன்.
5 வாங்கிட்டு இருக்கேன்.
5000 வாங்குறீங்களா சார்?
ஆமாம், ரெண்டு. ஆமாம்.
சரி, ஓகே. எதுவும் டிஸ்கவுண்ட் எதுவும் பண்ண முடியுமா சார் பாசிபிளா?
இல்லை, உங்களுக்கு ரெண்டு கண்டென்ட் தர வேண்டி இருக்குல்ல, அப்போ சரியா இருக்கும்,
ஆமாம் ஆமாம், நம்ம கொஞ்சம் வைரல் கண்டென்ட்டே எடுத்துக்கலாம்ல சார்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay, fine sir, thank you sir. நான் அப்போ டேட் மட்டும் நான் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுங்கள் சார், நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரொசீட் பண்ணிடலாம்.
அப்போ பாத்தீங்கன்னா வெறும் ஒரு 5000 ரூபாய் காசுக்காக தான் அப்படி பல குடும்பங்களை பத்தி பல பிரபலங்களை பத்தி இவ்வளவு அவதூறாகவும் தரக்குறைவாகவும் இவ்வளவு கேடுகட்ட ஒரு காரியத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்ப இது மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. AR Rahman வந்து அவர் கூட வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணோட பழக்கம் ஏற்பட்டுச்சு, இப்படி இஷ்டத்துக்கு கற்பனையில பண்றலாம். அவர் நைட்டெல்லாம் வந்து மியூசிக் போட்டுக்கிட்டே இருப்பாரு, பகலெல்லாம் தூங்குறாரு, இதனாலதான் இவங்களுக்குள்ள பிரிவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி இவனுங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் கற்பனை கதையை அடிச்சு ஆரம்பிச்சாங்க.
அதோட தான் இப்ப AR ரஹ்மானுடைய மனைவி அவங்க இன்னைக்கு மதியம் ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து எனக்கு உடம்பு சரியில்லாம நான் மும்பையில தங்கிட்டு இருக்கிறேன், கூடிய சீக்கிரமே சென்னைக்கு வந்துடுவேன், இங்க வந்து ரொம்ப மோசமான விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு, மோசமான அவதூறுகள் போயிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு பதில் கொடுக்கக்கூடிய விதத்துல முதல் என்னோட வாய்ஸை நான் ஒன்று வெளியிடுறேன்னு சொல்லி அவங்க ஒரு வாய்ஸ் வெளியிட்டு என்ன நடந்துச்சுன்ற அந்த விபரத்தை சொல்றாங்க. அதுல அவங்க குறிப்பிடும்போது, தயவு செஞ்சு யாருமே இந்த மாதிரியான அவதூறுகள் பரப்புற வேலையை வச்சுக்காதீங்க, அவர் AR Rahman, என்னுடைய கணவர் AR Rahman, அவர் வந்து உலகத்திலே மிகச்சிறந்த மனிதர் அவரு அப்படின்னு சொல்லி அவங்களோட மனைவியே சொல்லியிருக்கிறாங்க. அவர்கிட்ட இந்த மாதிரி பர்சனலா எந்த ஒரு தவறான தொடர்போ அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு தனிப்பட்ட பிரச்சனை தான் தவிர அவர் மேல பழி சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட எந்த ஒரு தப்பான விஷயம் இல்ல, அவர் மிகச்சிறந்த ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி அவங்களோட மனைவியை ஒரு ஆடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க.
So that's the reason I just wanted to take a break from AR. But I would request the entire YouTubers, the Tamil media, please, please do not say anything bad against him. He's a gem of a person, the best man in the world.
இப்போ இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, AR Rahman அவருடைய மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை ஃபர்ஸ்ட் சாய்ரா பானு நவம்பர் 19ஆம் தேதி மாலை அவங்க இந்த அறிவிப்பு அறிவிக்கிறாங்க, நாங்க பிரிஞ்சிடறோம், டைவர்ஸ் அப்ளை பண்றோம்னு சொல்லி அவங்க சார்பில் இருந்து அந்த அறிவிப்பு வருது. மறுநாள் நவம்பர் 20ஆம் தேதி AR ரஹ்மானுமே அதை உறுதி செஞ்சிடறாரு, நாங்க மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிகிறோன்ற உறுதி செஞ்சிடறாங்க. அதுக்கு மறுநாளே பார்த்தோம்னா AR ரஹ்மான்ட்ட வேலை செஞ்சிருந்தா mohini dey அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க இசைத்துறையில கூட வேலை செய்யக்கூடியவங்க, ஒரு பேஸ் பிளேயரா இருக்கிறாங்க, பல ப்ரோக்ராமோட ஆர்கனைசரா, சில ப்ரோக்ராம்ஸோட ப்ரொடியூசரா இருக்கக்கூடியவங்க mohini dey. இந்த mohini dey அவங்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்து அவங்களுமே விவாகரத்து, அவங்களுமே கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க. இதை mohini dey அவங்களோட இன்ஸ்டாகிராம்லேயே பதிவிட்டு, நாங்க ரொம்ப ஒரு கனத்த இதயத்தோட என்னோட கணவரை நான் பிரிகிறேன், எங்களுக்குள்ள வந்து பேசி ஒரு பரஸ்பர முடிவின் அடிப்படையில தான் நாங்க இந்த விவாகரத்துக்கான முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மோகினி டேவுமே இந்த அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை தான், அதாவது முன்னாடி நாள் AR ரஹ்மானுக்கு விவாகரத்தாவது, மறுநாள் இங்க மோகினி டேக்கு விவாகரத்தாவது. இதை இந்த ஒரு சிலர் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ரெண்டு பேருமே ஒன்னா தொடர்புபடுத்தி இவங்களுக்குள்ள அப்படி ஆனதால இது இப்படி ஆயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி பல அவதூறான கருத்துக்களை இஷ்டத்துக்கு அடிச்சு விட ஆரம்பிச்சாங்க. எது அதோட முடிச்சு போடவும் தான் அதுக்கப்புறம் தான் இப்ப AR ரஹ்மானுடைய அவங்களுடைய மனைவியை ஒரு ஆடியோ வெளியிட்டு, அந்த மாதிரியான எந்த ஒரு நபரும் கிடையாது, அப்படி அவதூறு அவர் மேல பரப்பாதீங்க, அவர் ஒரு ஆகச்சிறந்த மனிதர் அவரு அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொல்லியிருக்கிறாங்க. AR ரஹ்மானுடைய மகன் அவர் என்ன சொல்றாருன்னா, என் தந்தை ஒரு லெஜெண்டு, தயவு செஞ்சு அவர் மேல எந்த ஒரு அவதூறுமே பரப்பாதீங்க, அவர் சினிமா துறையில இசைத்துறையில மட்டும் அவர் லெஜெண்ட் கிடையாது, பிற மனிதர்கள்ட்ட அன்பா பழகுறதுல ஒரு தந்தையா எல்லா விஷயங்களையுமே அவர் ஒரு லெஜெண்டா தான் நான் பார்த்திருக்கிறேன், அப்படிப்பட்ட சிறந்த மனிதர், எந்த ஒரு அவப்பேருக்குமே ஆளாகாத ஒரு மனிதர், தயவு செஞ்சு அவர் மேல எந்த ஒரு அவதூறை யாரும் பரப்பாதீங்கன்னு சொல்லி AR ரஹ்மானுடைய மகன் AR Ameen அவருமே இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அப்ப இப்படியாப்பட்ட கருத்தை சொல்லி அவங்க குடும்பம் சார்பிலே அதுக்கு என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி இந்த பிரச்சனை எங்க கிடையாது, அவங்க தனிப்பட்ட பிரச்சனை, ஏன்னா தனிப்பட்ட முறையில ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இதுக்கடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப குமுறிக்கிட்டு கஷ்டப்பட்டு வாழ்றதை விட நம்ம பிரிஞ்சு சுதந்திரமா இருந்துடலாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. 29 வருஷம் வாழ்ந்து அவங்களுக்கு அவங்களுக்கான முடிவு எடுக்கிறதுக்கான உரிமை அவங்கள்ட்ட இருக்கு. அவங்க அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனா இங்க சில இஷ்டத்துக்கு அவதூறு அடிச்சுக்கிட்டு மானாவாரியா பொய்ய பொருளை அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ bailwan ranganathan மாதிரி, இந்த தமிழா தமிழன் பாண்டியன் மாதிரியான இது மாதிரியான ஒரு சிலர் பேசுறது வந்து வாயை வாடகை கூட்டு பேசுறது. இன்னும் சிலர் என்ன பண்ணா வன்மத்துல சில பொய்களை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. சில சங்கிகள் என்ன பண்றாங்க, ar rahman ஒரு இஸ்லாமியர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, இவர் ஒரு இஸ்லாமியர் என்ற காரணத்துக்காக பல சங்கிகள் இது வேற மாதிரி சித்தரிக்கிறாங்க. இது ஏதோ கள்ள தொடர்பால நடந்துச்சு, இது அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு சொல்லி பல சங்கிகள் இதுல அவதூறு, இதுதான் சாக்குன்னு சொல்லி அவதூறு பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ar rahman கிட்ட குறை சொல்றதுக்கு எந்த ஒரு பிழையுமே இது வரைக்கும் நடந்ததில்லை. இத்தனை வருஷம் அவரோட சினிமா வாழ்க்கையில எங்கேயுமே ஒருத்தர் அவரை பார்த்து குறை சொன்ன மாதிரி எந்த ஒரு சம்பவமே நடந்ததில்லை. தாங்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு டிரைவர் கிட்ட கூட ar rahman என்ன பேசுவார்னா, நீ எவ்வளவு நாள் தான்ப்பா எனக்கு டிரைவரா இருக்க போற, நீ என்னைக்கு கார் வாங்க போற அப்படின்னு சொல்லி தாங்கிட்ட வேலை செய்யறவங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு கலைஞன். இப்படிதான் அவர்கிட்ட வேலை செஞ்ச ஹாரிஸ் ஜெயராஜ் இதே சொல்லுவாரு, நீ சீக்கிரமா ஒரு இசையமைப்பாளர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட வேலை செய்யறவங்க அடுத்து நீ ஒரு முதலாளி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆர்வப்படுத்தினதாலதான் ஹாரிஸ் ஜெயராஜ் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இசையமைப்பாளராக மாறினாரு. இந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனா இருக்கும் போது அப்ப அந்த நபர் மேலே குறை சொல்றதுக்கு உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அவர் ஒரு இஸ்லாமியருங்கிறதால இது ஒரு சம்பவம் நடந்தோன்னே இதை வச்சு தலையும் வாழையை முடிச்சு போட்டு என்னென்னவோ அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது இங்க பார்த்தோம்னா வடக்கு பக்கத்துல வட மாநிலங்கள் என்ன பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா, அங்க ar rahman மேல ஆல்ரெடி ஒரு வெறுப்பு இருக்கு. ஏன்னா ar rahman ஒரு தமிழர், போறக்கூடிய இடமெல்லாம் Tamil முன்னிலைப்படுத்துறாரு, அங்க அவங்க இந்தியில பேசினாலும் ar rahman தமிழ்ல பேசுறாரு, எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொல்லி தமிழ்ல பேசுறாரு சொல்லி அந்த ar rahman மேல ஏதாவது ஒரு சாக்கு கிடைக்காதா? ஏன்னா ar rahman கிட்ட எவ்வளவு திறமை இருந்தோம் இந்தியில தொடர்ந்து அவருக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு இருந்துச்சு. காரணம் ஒரு தமிழர் தமிழை முன்னிலைப்படுத்துறாருங்கிறதுக்காக அந்த இந்தி சினிமாவில ஏ ஆர் ரஹ்மானை தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப இப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன பண்றாங்க, இந்தி பேசக்கூடிய Tamil மேல வெறுப்பு இருக்கக்கூடிய அந்த இந்தி பேசக்கூடிய நபர்கள் என்ன செய்றாங்க, இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி அங்க வடக்குல அவங்க ஒரு பக்கம் பொருளை கிளப்புறாங்க. இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் இதை ஒரு மாதிரியான பொருளைகள் கிளப்பி பல வகையான அவதூறுகள் பரப்பிட்டு இருந்தாங்க. அதோட இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா செவுல்ல சாத்தி அடிக்கிற மாதிரி ஏ ஆர் ரஹ்மானுடைய தரப்புல இருந்து இன்னைக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க. யாரெல்லாம் இது மாதிரியான அவதூறுகளை வெளியிடுறாங்களோ, யாரெல்லாம் எழுத்து மூலியமா பத்திரிகைகளை எழுத்து மூலியமா யாரெல்லாம் இது மாதிரி எழுதுனீங்களோ, யாரெல்லாம் வீடியோ பதிவிட்டு எழுதுனீங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்னும் ஒரு நாள் தான் டைம், 24 மணி நேரம் மட்டுமே டைம். உங்களுடைய எல்லா அவதூறு பதிவுகளையும் நீங்க அழிச்சிருங்க. அப்படி அடிக்கல, ஒரு நாளைக்குள்ள நீங்க அழிக்கல அப்படின்னா உங்க மேல கடுமையான வழக்கு பதிவு செய்வேன், மான நஷ்ட வழக்கு பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லி ஏ ஆர் ரஹ்மானுடைய தரப்புல இருந்து அதுல இருந்து அவங்க ஒரு 4-5 பாயிண்ட்டுமே அவங்க மென்ஷன் பண்றாங்க. எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நீங்க பேசியிருந்தாலோ அதுக்கும் வழக்கு பதிவு செய்வோம். ஏன்னா இவர் வந்து நைட்டெல்லாம் மியூசிக் போறாரு, பகல்லாம் தூங்கிறாரு சொல்லி இஷ்டத்துக்கு அவங்க பர்சனல் லைஃப் ரொம்ப மோசமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுடைய தனிப்பட்ட லைஃப்பை நீங்க பேசியிருந்தாலோ அல்லது வேற யாரோட குடும்ப வாழ்க்கையில அவங்க குடும்ப வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்த எங்க குடும்பத்தோட நீங்க தொடர்பு படுத்தி பேசியிருந்தாலோ இதுக்கும் உங்க மேல நாங்க வழக்கு பதிவு செய்வோம். அதுக்கடுத்து இந்த பிரிவை சிலர் மதம் மாற்றமா, அதான் நான் சொன்னல சங்கிகள் அவதூறு பரப்புறாங்கன்னு, மத மாற்றத்தோட தொடர்புபடுத்தி பேசுறாங்க. AR Rahman வந்து இந்துல வந்து முஸ்லீமாய் வந்தவர், இந்த மத மாற்றம் தான் அவங்களுக்குள்ள பிரச்சனை. மூதேவிங்களா 29 வருஷம் அவர் முஸ்லீமா தான் இருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. அவர் 29 வருஷம் அந்த குடும்பம் வாழ்ந்திருக்காங்க. மத மாற்றம் பிரச்சனை அது எப்பயோ வந்திருக்கும். அப்ப இந்த மத மாற்றத்தை வச்சு சிலர் பிரச்சனை கிளப்புறாங்க. அப்படி பேசினாலும் உங்க மேல நாங்க வழக்கு பதிவு செய்வோம். அந்த மாதிரி இது மாதிரி எந்தெந்த வகையில அந்த அவதூறு பேசிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு நாள் மட்டுமே டைம், 24 மணி நேரம் மட்டுமே டைம். நீங்க உங்களுடைய வீடியோக்களையும் உங்களுடைய எழுத்துக்களையும் உடனே நீங்க அழிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியா செவ்வுள்ள சாத்தி அடிக்கிற மாதிரி ஒரு தரமான ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த பல பேர் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி அவதூறு வீடியோக்கள் போட்டாங்களோ இப்ப வேக வேகமா அழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த இடத்துல Tamil அரசு கிட்ட மக்கள் சார்பில் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, கண்டிப்பா இது மாதிரியான நபர்களை பாரபட்சம் பார்க்காம அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இது மாதிரி பல குடும்பங்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருக்கிறானுங்க, பல பேர் கண்ணியங்களோட விளையாண்டுட்டு இருக்கிறானுங்க. ஒரு நடிகர் தனுஷோட விவாகரத்து நடக்குது, தனுஷ் அவங்க ஐஸ்வர்யா அவங்களுக்கு விவாகரத்து நடக்குது. இதுல ஐஸ்வர்யாவோட கேரக்டர் எவ்வளவு மோசமா இதே bailwan ranganathan பேசினாரு. ஐஸ்வர்யா அந்த அவங்களோட தொடர்பு, அனிருத்தோட தொடர்புன்னு சொல்லி எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசக்கூடிய நபர் அந்த bailwan ranganathan. சமீபத்துல ஜெயம் ரவி விவாகரத்து நடக்குது, ஜிவி பிரகாஷ் விவாகரத்து நடக்குது. எல்லா விவாகரத்துமே இவனுங்க ஏதோ கூட போய் கட்டில கீழே படுத்திருந்து விளக்கு பிடிச்சி பார்த்தா மாதிரி பல குடும்பங்களை பத்தி அவதூறா பேசுறானுங்க. அந்த குடும்பம் எப்பேற்பட்ட ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க சரி, அந்த குடும்பத்தில் ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைகள் வரைக்கும் சரி, அவங்க நாளைக்கு எங்கேயுமே வெளியில போய் தலை காட்ட முடியாத அளவுக்கு பல மன அழுத்தங்களை இவனுங்க கொடுத்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க வாங்கக்கூடிய 5000 ரூபாய்க்கு 4000 ரூபாய்க்கும் இப்படிப்பட்ட கேடுகட்ட காரியங்கள் செய்யறதால Tamil அரசு, தமிழ்நாடு காவல்துறை இந்த விஷயத்துல உடனே தலையிட்டு இது மாதிரி யாரெல்லாம் அவதூறு பரப்புறாங்களோ, யாரோட மானத்துல விளையாடுறாங்களோ, குடும்ப மானத்துல விளையாடுறாங்களோ, அது மாதிரியான நபர்களை பாரபட்சம் பார்க்காம உள்ள போட்டு தூக்கி போட்டு மிதிச்சு கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இது மாதிரி பல பிரபலங்கள், பல முக்கியமான நபர்கள் அவங்க கண்ணியத்தோட வாழ முடியும். அவங்க குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனை அவங்க சால்வ் பண்ணிக்க போறாங்க. இது மாதிரியான நபர்கள், மூன்றாம் தர நபர்கள் உள்ள வரதால பல குடும்பங்களோட நிம்மதி இழந்து தவிக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு காவல்துறை இந்த விஷயத்துல உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.